Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் காந்தி கண்ணாடி இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். காந்தி கண்ணாடி போன வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் வந்து வேர்ல்டு வைட் தேட்டரிக்கல் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி சக்திவேல், கேபிஒய் பாலா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி, அர்ச்சனா அப்படின்னு நிறைய கதாபாத்திரங்கள் கொண்ட ஒரு திரைப்படம் தான். இந்த நாலு கதாபாத்திரம் வந்து ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். இந்த படத்தை ஷெரீஃப் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு மியூசிக் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேக் மெர்வின். ஸோ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூக்குள்ளே போகலாம். படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ், அதாவது டூ ஹவர் டென் மினிட்ஸ்க்குள்ளே வர வர ஒரு திரைப்படம் தான். கரெக்டான ஒரு ரன் டைம் கொண்ட ஒரு திரைப்படம். இந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த ரன் டைம் தான் டேரக்டர் சூஸ் பண்ணியிருக்காரு. அது ஓகே அப்படின்னு சொல்லலாம். அடுத்து படத்தில் எதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். படத்தில் ஃபஸ்ட்டு இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா பாலாஜி சக்திவேல் அவர்களோட பர்ஃபார்மன்ஸ். பாலாஜி சக்திவேல் வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுத்துருக்காருங்க. அவருக்கு கேரியர்லேயே one of the best performance கூட இந்த படத்தை சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் பாலாஜி சக்திவேல் கொடுத்துருக்காரு. அவர் பண்ணுற ஃபன் மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், எமோஷனல் மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பாண்டிங்கில் ஒரு சில டைலாக் ரிப்பீட்டடிவாக சொல்லுவார். அது நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அந்த டைலாக்ஸு இதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவரோட இன்னசென்ஸ் அதெல்லாமே வந்து யதார்த்தமாக இருந்தது. அது நடிக்கணுமே அப்படின்னு நடித்த மாதிரி தெரியல, யதார்த்தமாக தெரிஞ்சுது. அந்த கேரக்டருக்கான யதார்த்தமான ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்துட்டார். அவர் இந்த படத்துக்கு பெரிய பக்கபலம். அடுத்த பக்கபலம் இந்த படத்துக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேக் மெர்வினோட விவேக் மெர்வின் அவங்களோட பாடல்கள். பாடல்கள் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. அந்த படத்தோடையே தான் பாடல்கள் எல்லாமே வருது. அதனால் பாடல்கள் தனியாக இல்லை. அது இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ். அது இல்லாமல் பாடல்கள் கேட்கவும் சரி, விஷுவலாகவும் சரி ரொம்ப அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பாடல்கள் இந்த படத்தில் அமைஞ்சிருச்சு. அதை தாண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து வேறு லெவலில் ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பேக்ரவுண்ட் ஸ்கோரில் விவேக் மெர்வின் அவங்களோட பெஸ்ட்டு கம்போசிஷன் அப்படின்னா இந்த படம் சொல்லாங்க. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல அந்த ஃப்ளூட்டு அந்த விஷயம் வந்து தனியாக தெரியுது. அதில் வந்து விவேக் மெர்வின் அவங்க டச்சு ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு கடுமையான ஒரு உழைப்பையும் அதில் வெற்றி பெற்றிருக்காங்க விவேக் மெர்வின் அப்படின்னே சொல்லலாம். அதை மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தில் இருக்குது. அடுத்து கேபிஒய் பாலா, அவருக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு டெபு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படத்தில் ஒரு கரெக்டான கேரக்டரை டேரக்டர் சூஸ் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சென்ட்ரிக் கேரக்டர், அதாவது ஹீரோ அப்படின்னு சொல்ல முடியாமல் காமெடியன் அப்படின்லாம் அவர் இந்த படத்தில் சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் ஒரு யதார்த்தமான கேரக்டர் அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது படத்தோட கடைசியில் பெருசாக சொல்லியிருக்காரு, கன்வின்சிங்காக சொல்லியிருக்காரு டேரக்டர். அடுத்து நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை ஓரளவு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா அவங்க வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதுவும் ப்ரீ கிளைமேக்ஸ் சீக்வன்சஸ்லாம் ரொம்ப அந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அவங்க கூட அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் இன்னொரு பக்கபலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தில் வர அந்த அறுபதாவது கல்யாணம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் எடுக்கிறாங்க. அதில் வர எமோஷனல் கனெக்ட் ரொம்ப அருமையாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் டீசெண்டாக போகுது. செகண்ட் ஹாஃப் ஓரளவு ஃபஸ்ட் ஹாஃபை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான், பட் செகண்ட் ஹாஃபும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து செகண்ட் ஹாஃப் போகுது. டேரக்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஸ்க்ரீன் ப்ளே கொடுத்துருக்காரு. சின்ன சின்னதாக ட்விஸ்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வச்சிருக்காரு. அது ஓகேஷாக இருந்தது.
பாலா வச்சு ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு திரைப்படம், அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக உள்ளே வரணும், பாலா இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு தெரியுமா நான் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அதை தாண்டி அவருக்கு ஒரு நல்ல ஸ்டோரி, ஒரு நல்ல ஒரு டெபு மூவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதில் ஓரளவு சக்சீடாக இருக்கார் ஷெரீஃப் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி பாலாக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் பாலா இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அதை தாண்டி இந்த படத்தில் அந்த எமோஷனல் கனெக்ட்டுங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பெரு பெருசாக கனெக்ட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் படம் பார்க்கலன்னா ஃபேமிலியோடு போய் இந்த படம் பார்க்கலாம். அது மாதிரி தான் இந்த படம் வந்தது. ஸ்க்ரீன் ப்ளே அங்கங்கே லேக் இருக்குது. பட் இந்த படத்துக்கு வந்து பெருசாக நெகட்டிவ்னு எனக்கு சொல்ல தோணல. என்ன ரீசன் அப்படின்னா பாலா ஒரு விஷயம், அதை தாண்டி இந்த படத்தோட கான்செப்டே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். அதில் வந்து டேரக்டர் ஓரளவு நல்லா கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு கிளைமேக்ஸில் அவர் சொன்ன விஷயங்களை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. கிளைமேக்ஸ் அந்த மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கிளைமேக்ஸ் கொடுக்காம என்ன நடக்கும் அப்படின்னு அவர் ப்ரெடிக்ட் பண்ணிடுறோம், அதே தான் கொடுத்துருக்காரு. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கலாம். அது அந்த பாலா அப்புறம் நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்களுக்கான ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு சில டைலாக்ஸ், ஒரு சில சீன்ஸ்லாம் வருது, அது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு மட்டும் எனக்கு தோணுச்சு. மற்றபடி பெருசாக லேக் அடிக்கிற மாதிரி ஒரு கண்டிப்பாக ஒரு டீசென்ட் வாட்ச் தான் இந்த காந்தி கண்ணாடி. இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனல் கொடுக்குற ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point seven five out of five. நீங்கள் கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒரு ஒன் டைம் வாட்ச் தாராளமாக இந்த படத்தை கொடுக்கலாம். அது மாதிரி தான் இந்த படத்தோட சீன்ஸும் இருக்குது, படமும் இருக்குது. Thanks for வாட்சிங்.